Hello viewers, Baakiyalakshmi today episode. இந்த இடத்துல பாக்கியா இருந்துட்டு இன்னும் இனிய காணும்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையில் இருப்பாங்க. பாக்கியா எதுக்காக இப்படி பயந்துக்கிட்டே இருக்க, கண்டிப்பாக இனிய வந்துருவா, கவலைப்படாத அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் டேடி அம்மா தேடுவாங்க போகலாமான்றாங்க. ஆ போகலாம் இனியான்றாங்க. இங்கே பாரு இனியா, எதுக்காக வந்து நீ இந்த அளவுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க சொல்லு, நீ எதை பற்றியுமே கவலைப்படாத சரியா, உனக்காக நான் இருக்கேன்டா அப்படின்றாங்க. டேடி எனக்காக நீங்கள் இருக்கிறதெல்லாம் சரி டேடி, ஆனால் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும் தான் என்னால் ஏற்றுக்க முடியலன்றாங்க. அம்மா பாவம் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க தெரியுமா, அவங்க கஷ்டப்படுறதை பார்க்கும்போது எனக்கு எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்காங்க. நீங்கள் மேலும் மேலும் அம்மாவுடைய மனசை ரொம்பவே காயப்படுத்திட்டு இருக்கீங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க டாடின்றாங்க. இனிய செல்லம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடான்றாங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க டாடி, ஏன்னா அம்மா படுற கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரி என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கன்ட்டு அப்புறம் இனியா கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியை வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இனியா நான் ரொம்ப பயந்துட்டேன்டா, என்ன ஒன்றும் இல்லை தானே, ஓகே தானே, ஓகே தாமான்றாங்க. டாடி பாய் டாடின்றாங்க. பாய்ன்னு சொல்லிட்டு அப்புறம் உள்ளே போயிடுவாங்க. அப்புறமா கோபியும் பார்த்தீங்கன்னா உள்ளே போகவும் நில்லுங்க கோபின்றாங்க. எங்கே போயிட்டு வரீங்க நீங்கன்றாங்க. நானும் வந்து ரொம்ப நேரமாக உங்களுக்கு ஃபோன் கால் ட்ரை பண்ணுறேன், ஆனால் ஃபோனும் எடுக்காது, உங்கள் பாட்டுக்கு போயிட்டு உங்கள் பாட்டுக்கு வரீங்க, என்ன பிரச்சனை, எங்கே போயிட்டு வரீங்கன்னு. ஏன் நான் என் பொண்ணு வந்து வெளியே கூட்டிகிட்டு போனேன்றாங்க. கோபி உங்கள் பொண்ணு என்னை அந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறா, அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு சந்தோஷம், ஆனால் வந்து எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, உங்கள் பொண்ணுக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்களான்ட்டு கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. இங்கே பார் எப்போ பார்த்தாலும் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கிற அதிகான்றாங்க. இப்போ உனக்கு என்ன தான் பிரச்சனைன்றாங்க. நீங்கள் தான் பிரச்சனை, நீங்கள் பண்ணுறது தான் பிரச்சனைங்க அப்படின்றாங்க. நீங்கள் வந்து உங்கள் பொண்ணுக்கு மட்டும்தான் அதிகமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் எனக்காக நீங்கள் எதாவது சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா, அது எதுவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதே இல்லை அப்படின்ட்டு மாறி மாறி அந்த இடத்துல ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே பாரு நான் உன்னை என்னைக்கு கல்யாணம் பண்ணணும் அன்னையிலேருந்து நான் கஷ்டம் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கேன், என்னோட லைஃப்பில் நான் சந்தோஷமாக இருந்ததே கிடையாதுன்றாங்க. அதுக்கப்புறமா கோபி என்ன வார்த்தை சொல்லிட்டு இருக்கீங்க, உண்மைதான் சொல்லிட்டு இருக்க, நான் உன்னை கல்யாணம் பண்ண அப்புறம் வந்து சந்தோஷமாவே இல்லையே, ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை மட்டும் தான் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ட்டுலாம் கோபி சொல்றாங்க. இனி எனக்கு தேவையே இல்லைன்றாங்க. அப்புறம் மாப்பிள்ளை நீங்கள் அவசரப்படுறீங்க மாப்பிள்ளை, கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க அத்தை, இனிமேலும் நான் என்ன பொறுமையாக பேசணுன்றாங்க. என் பொண்ணு சொன்னதுல நீங்கள் என்ன தப்புன்னு சொல்ல வரீங்க அத்தை, இவ கூட வாழ்ந்த ஒவ்வொரு நிமிஷமும் வந்து நரக வாழ்க்கையை தான் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், ஏதோ நான் சந்தோஷமா வாழ்ற மாதிரி சந்தோஷமெல்லாம் இவ கூட நான் வாழவே இல்லைன்றாங்க. அந்த அளவுக்கு கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு கஷ்டத்தோட தான் இவ கூட நான் வாழ்ந்துட்டே இருக்கா அத்தை அப்படின்ட்டுலாம் சொல்றாங்க. கேட்ட உடனே அந்த இடத்துல ராதிகா ஃபீல் ஆகுறாங்க. கோபி அப்படி கஷ்டப்பட்டு நீங்கள் ஒன்றும் வாழ வேண்டாம், நீங்கள் என்னை விட்டு போயிடுங்க, தாராளமாக போயிடுங்கன்றாங்க. போகத போகிறேன், இனி எந்த மனுஷன் உங்க கூட வாழ்வாங்க அப்படின்ட்டுலாம் கோவத்தோட அங்கேருந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே வந்து ராதிகா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்னடி ரா ராதிகா இப்படி ஆகி போச்சுன்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அம்மா போனா போய்கிட்டு போட்டுமா, அவர் தான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருக்கல சரியான்றாங்க. அவர் எப்படியும் உன்னை போய்கிட்டு போட்டோம், எனக்கு அவர் தேவையே இல்லை, இப்படி ஒரு வார்த்தை அவர் சொல்லுவாருன்ட்டு நினைச்சு பார்க்கலாமான்ட்டு ராதிகா ஆகுறாங்க. அதுக்கப்புறம் இனியா என்னடா ஆச்சு, ஓகே தானேன்றாங்க. அம்மா ஓகே, இங்கே பாரு இனியா, நீ எதை பற்றி யோசிக்காத சரியா, அம்மா நான் இருக்க, நீ தேவையில்லாத கவலைப்பட்டுட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. இல்லை இனியா இருக்கிறத சொல்லு சரியா, எந்த விஷயங்களை பற்றியும் நீ அதிகமாக யோசிக்காதன்றாங்க. எப்போ உனக்காக நான் இருப்பேன்றாங்க. சரியா? ஆ ஓகேமான்றாங்க. சரி படுத்துட்டு தூங்க அப்படின்ட்டு இனியாவை சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறாங்க. இனியா தூங்குடா. இல்லைம்மா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை கேட்கும் போது மனசுக்கே ஒரு மாதிரி கவலையாக இருக்குன்றாங்க. இங்கே பாரு, யார் என்ன சொன்னாலுமே கவலைப்படாத சரியா, அது இந்த காதல் வாங்கிட்டு இந்த காதலை விடுறது தான் எல்லாருக்குமே நல்லதும் கூடன்றாங்க. நீ தைரியமாக இருடா, நீ ஃபீல் பண்ணாதன்றாங்க. சரி ஓகேமான்றாங்க. சரி தூங்கு இனியா அப்படின்ட்டு பாக்கியா இனியாவை சமாதானம் பண்ணி தூங்க வைக்கிறாங்க. பாவம் இனியா நம்ம படுற இதனால அவர் காலேஜில் அந்த அளவுக்கு கஷ்டங்களை அனுபவிக்கிறாளேன்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க பாக்கியா இனியாவை நினச்சி. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.